ஆதவன் உதயா ஆதிகாலை சுபவேளை அவன் எழ எத்தனிக்கும் அவ்வேளைதனில் அவன் அருள் ஒளி மொழி கிளம்பும் நல்வேளையில் அவ்வொலி கேட்டு தன் உயிர் குரலை ஒலிக்கும் அற்புத பறவைகளின் கீச்சுத்தன்மை மேலெழும்பும் அற்புத சுபவேளை. இவ்வேளைதனை பிரம்ம முகூர்த்த வேளை என உலகோர் ஏற்று நிற்க உயிர் பிரபஞ்சம் உயிர்த்தெழுகின்ற அற்புத நல்வேளை ஆசிகளை சிவசபை ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகளாய் வழங்குகின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புத பேராற்றலின் அரசாளும் தன்மையது அற்புதமாக பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கும் நல்வேளையாய் நடந்தேறுகின்ற இக்காலகட்டங்களில் ஒலிக்கும் இவ்குரல் ஒலிகளெல்லாம் அவனை வாழ்த்தும் வண்ணமாய் எம்மோடு இணைந்து ஆசி மொழிகள் உதிர்க்கின்றன என்றுரைக்கின்றோம் அவ்வை. அவனோடு இணைந்த நற்பயணம் காணும் சீடர்கள் யாவரோடும் பக்க குரல் அக்குரலோடு இணைகுரல் ஒலிக்கும் பறவைகள் போல் ஆற்றலோடு பிரபஞ்ச குரலோடு இணைந்து ஒலிக்கும் நிலைபோல் வளரும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அருள் நிறை இறையாய் அமர்ந்த அரசாளும் அற்புத செண்பகவல்லி பூவனநாதன் உடனுறை தலமதிலே ஏற்றங்கொண்டு நடைபெறும் சற்சங்க நிகழ்வு அருள் பெருமகா பிரபஞ்ச நிகழ்வாக நடந்தேற அவ்வை நல்லாசிகள் வழங்கி அப்பயணம் மேற்கொள்ளும் சீடர்களே சித்தனே இறை நிலையாய் அவ்வை அமர்ந்து வருவோம், அருள் தமிழ் உரைத்து கொண்டு வருவோம் உடன் என்றுரைத்து நல்ல ஆசிகள் வழங்கி அருள் சுப நிகழ்வாய் அமர்கின்றோம்.